tamilnadu கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் சார்பில் மாநில பொதுக்குழு மற்றும் மாநில பொறுப்பாளர்களுக்கு பாராட்டு விழா krishnagiriயில் நடைபெற்றது. tamilnadu கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவராக krishnagiriயைச் சேர்ந்த பூபதி பொறுப்பேற்ற நிலையில் அவருடன் பொதுக்குழு மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். புதியதாக பொறுப்பேற்ற நிர்வாகிகளுக்கு krishnagiri மைய மாவட்டம் சார்பில் பாராட்டு விழா krishnagiriயில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை சங்கத்தின் மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு சங்கங்களின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் வருவாய்த்துறை சங்கத்தின் மாவட்ட தலைவர் சக்திவேல் உரையாற்றுகையில், மாநில அளவில் krishnagiri என்பதை மாநிலம்தான் krishnagiri என்று கூறும் அளவிற்கு krishnagiriக்கு பெருமை தேடி தந்துள்ளார். மாநில தலைவராக பொறுப்பேற்றுள்ள அவருக்கு வருவாய்த்துறையின் சார்பில் மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இது ஏதோ ஒரு நாளில் வந்த பதவி அல்ல. பல்வேறு போராட்டங்கள், கோரிக்கைகள் முன்னெடுப்பு போன்ற பல்வேறு தொடர் போராட்ட குணங்களால் இந்த பதவியை பெற்றுள்ளார். அவரின் உழைப்புக்கு ஏற்ற பதவி கிடைத்துள்ளது என்று வாழ்த்தி பேசினார். இறுதியாக ஏற்புரை நிகழ்த்திய மாநில தலைவர் பூபதி, தமிழகத்தில் உள்ள tamilnadu கிராம நிர்வாக அலுவலர்கள் முன்னேற்ற சங்கத்தின் கோரிக்கைகளை முன்னெடுக்க தன்னால் முடிந்தளவு அர்ப்பணிப்புடன் உங்களில் ஒருவனாக பணியாற்றி சங்க வளர்ச்சிக்கு பாடுபட உள்ளதாக தெரிவித்தார். அதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு அவசியம் எனக்கு தர வேண்டும் எனவும், எதிர்வரும் காலங்களில் நமது சங்கத்தின் கோரிக்கைகளை உங்களின் ஒத்துழைப்போடு வென்றெடுப்போம் என உறுதியளித்தார். இந்த நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை சங்கத்தின் மாவட்ட செயலாளர் ஜெயசங்கர், வட்டாட்சியர்கள் பெருமாள், கிருஷ்ணமூர்த்தி, சரவணமூர்த்தி, ராமச்சந்திரன், tamilnadu கிராம அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் அறிவழகன் உள்ளிட்ட பல்வேறு கிராம நிர்வாக அலுவலர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தினர். உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.